ஒரு படம் Hit ஆகுறதுலையும் Flop ஆகுறதுலையும் அந்த படத்துடைய டேரக்டர் அண்ட் டீமுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கோ அதே மாதிரியான ஒரு பெரிய பங்கு நம்மள மாதிரியான ஆடியன்ஸ்க்கும் இருக்குது. நம்ம ஆடியன்ஸ் நினச்சாங்கன்னு வைங்களேன், ஒரு சுமாரான படத்தை கூட சூப்பரான படம்னு சொல்லி செம்மையாக கலெக்ஷன் பண்ண வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் வந்தது கூட தெரியாமல் அந்த படத்தை அப்படியே விட்டுருவாங்க. ஸோ கொஞ்ச நாள் கழித்து அந்த படம் ஓடிடிலேயோ இல்லை டிவிலையோ டெலிகாஸ்ட் ஆகும்போது அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் நல்லா தானே இருக்குது, இதே நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னு சொல்லி அந்த படத்தை அண்டர் ரேட்டட் ஆக்கிடுவாங்க. ஒரு படம் அண்டர் ரேட்டட் படமாக மாறுறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த படத்தோட டீமே அந்த படத்தை பெருசாக ப்ரொமோட் பண்ணாமல் இருக்கலாம். இல்லை ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு பெரிய மார்க்கெட் இல்லாத ஒரு ஆக்டரோ இல்லை ஒரு புது ஆக்டரோ அந்த படத்தில் நடித்ததுனால அதனால அந்த படம் ஆடியன்ஸ் கிட்டே ரீச் ஆகாமல் ஒரு அண்டர் ரேட்டட் படமாக மாறி இருக்கலாம். இந்த மாதிரி அண்டர் ரேட்டடாக மாறுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் நம்ம ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மனநிலை வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் அவங்க ஒரு சில படங்களை பார்த்துட்டு அவங்க கொடுக்குற ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து யோசிக்க வைக்கும். ஏன்டா இதே மாதிரியான ஒரு படம் தானடா ஏற்கனவே ரிலீஸ் ஆச்சு, ஆனால் அந்த படத்தை நம்ம கண்டுக்க கூட இல்லை, ஆனால் இந்த படத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடுறோமேன்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். அதுக்கு டெஃபினேஷனாக ஒன்று சொல்லலாம். ஸோ அதை சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு சின்ன டவுட் அண்ட் கேள்வி ஒன்று இருக்குது. அந்த டவுட் என்னென்னா, ஒரு 2 யங் தமிழ் ஆக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ இவருக்கும் அவருக்கும் டெபியூ கேப் வந்துட்டு ஒரு 3 வருஷம் தான். இப்போ வரைக்குமே இவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ஃபிலிம் கிட்ட தான் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க 2 பேரோட ஃபிலிம் கிராஃபையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன், அவ்வளோ Hit இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15 படம் வந்து பார்த்திங்கன்னா Hit மட்டுமே வச்சிருக்காங்க. ஆனால் அந்த 2 பேரில் ஆடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை தான் வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அவரோட மார்க்கெட் தான் வந்து பார்த்திங்கன்னா இவரை கம்பேர் பண்ணுறப்போ நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. அந்த 2 பேர் யாருன்னா சிவகார்த்திகேயன் சாரும் விஷ்ணு விஷால் சாரும் தான். இவங்க 2 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக நிறைய ஹிட்ஸ் இருக்குது. ஆனால் நான் இங்கே எல்லா படத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல விரும்பல. ஒரு 1-2 படம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம், ஆனால் சலிக்கவே சலிக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க 2 பேருக்குமே இருக்குது. ஃபஸ்ட்டு விஷ்ணு விஷால் சாருக்கு பார்த்தோன்னு வைங்களேன், முண்டாசுப்பட்டி, வேலன் வந்துட்டா வெள்ளக்காரன், ஜீவா, ராட்சசன், அப்புறம் இன்று நேற்று நாளைன்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்நீச்சல், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், ரெமோ, மனங்கொத்தி பறவைன்னு சொல்லிட்டு ஸோ அவருக்கும் இந்த மாதிரி ஆல் டைம் ஃபேவரட் படங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களுடைய படங்களில் நமக்கு போரே அடிக்காத படங்கள். ஆனால் சிவகார்த்திகேயன் சாரை கம்பேர் பண்ணுறப்போ விஷ்ணு விஷால் சார் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து பார்த்திங்கன்னா ராட்சசன், எஃப்ஐஆர் மாதிரியான படங்களில் வந்துட்டு பெரிய Hit வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அதே நம்ம சிவகார்த்திகேயன் சாரை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஹீரோ ஆகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ட்ரை பண்ணிருக்காரு. ஸோ அவர் ட்ரை பண்ணிருக்காரு, அதை நம்ம தப்புன்னு வந்து சொல்லவே முடியாது. அவருக்கு என்னதான் அவரோட கெரியரில் மாவீரன் மிகப்பெரிய மைல் ஸ்டோன் ஃபிலிமாக இருந்தாலும் மாவீரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூர் ஆக்ஷன் ஹீரோவாக அவர் நடிச்சாரானா கண்டிப்பாக கிடையாது. மாவீரன் ஒரு டிஃப்ரெண்ட்டான கமர்ஷியல் ஃபேண்டசி மூவி. ஸோ அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக எடுத்திருந்தாங்க. ஆனால் அது ஒரு ஆக்ஷன் படம் கிடையாது. இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் சார் பண்ண போகிற அமரன் படம் தான் அவரோட கெரியரில் ஒரு full and full action movie. So இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் உடச்சி நடிச்சிருக்காருங்கிறது அந்த படத்துடைய கிளிம்ஸ் வீடியோ பார்க்கும்போதே வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வைலண்ட் இருக்குது, அது ஒரு ரியல் ஸ்டோரியும் கூட. ஸோ அந்த படம் வந்துட்டு ஒரு ஏ சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ் நிறையா இருக்குது. அவருடைய படங்களில் அடல்ட் கண்டென்ட் சீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இருந்ததில்லை, அமரன்லையும் இருக்க போகிறதில்ல. பட் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்ஷனாக இருக்கிறதுனால ஏ சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலி ஆடியன்ஸை வச்சிருக்கிற ஒரு ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது.
ஸோ அதை சிவகார்த்திகேயன் சார் பண்ணுறாருன்னா அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ இன்னும் சென்சார் ஆகலை. ஸோ சென்சாரில் எந்த சர்டிஃபிகேட் வரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நான் இதை தான் சொல்ல வரேன், இன்னும் ஆக்ஷன் ஹீரோவே ஆகலை சிவகார்த்திகேயன் சார். ஆனால் அப்படி இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் ஃபாலோவிங். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. ஆனால் அதே விஷ்ணு விஷால் சார் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேட்டகரியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல படங்கள் வச்சிருக்காரு. ஆனால் அவரை வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் வந்து பெருசாக கொண்டாடவே இல்லை. ஏன் அவருடைய எஃப்ஐஆர் படம் நல்லா இருந்தும் கூட அந்த படம் நல்லா இருக்குது, ஸோ வந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு ஆடியன்ஸ்லாம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த படம் 50 crore மேலே கலெக்ஷன் பண்ணிடுச்சு. ஆனால் அதே எஃப்ஐஆர் படத்தை விஜய் சாரோ இல்லை சூர்யா சாரோ வந்து பண்ணியிருந்தா கன்ஃபார்ம் வந்துட்டு ஒரு 200 கோடி 300 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஆர் வந்து ஒரு ஒர்த்தான படம் தான். ஆனால் விஷ்ணு விஷால் சார் பண்ண ஒரு ரீசன்னால வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் வந்துட்டு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. மேபி எஃப்ஐஆரோட பார்ட் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த டவுட் தாங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்தது. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணி அதை கிளியர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆக்டர்ஸ் தான். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய Hit வச்சிருக்காங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் சாருக்கு தான் என்னமோ இந்த ரஜினி சார் சொல்லுவார் இல்லையா, இந்த அதிசய அற்புதங்கிறது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவருக்கு அவ்வளோ மாசுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஷ்ணு விஷால் சாரை விட சிவகார்த்திகேயன் சாரை கொண்டாடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா, இல்லை உங்களுடைய ஒப்பீனியன் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ ஆடியன்ஸ் கொடுக்குற ரியாக்ஷன் பற்றி ஒரு டெஃபினேஷன் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த டெஃபினேஷன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் சாரோட அழகிய தமிழ் மகன் படத்தை நம்ம எடுத்துக்குவோம். அதே மாதிரி நம்ம கௌதம் கார்த்திக் சாருடைய வைராஜாவை படத்தை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு படமே ஓரளவுக்கு வந்து ஒரே மாதிரியான கான்செப்ட் தான். நம்ம அழகிய தமிழ் மகன் படத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம விஜய் சாருக்கு அவரோட ஃபியூச்சரில் நடக்க போகிற ஒரு சில தவறான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுவார். அதே மாதிரியான ஒரு கான்செப்டை தான் வந்து பார்த்திங்கன்னா வைராஜாவையிலையும் பண்ணியிருப்பாங்க. நம்ம கௌதம் கார்த்திக் சாருக்கு அவரோட லைஃப்பில் ஃபியூச்சரில் நடக்க போகிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த பவரை வச்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூதாட்டம்லாம் ஆடி நிறைய காசுலாம் வந்து சம்பாதிப்பார். ஸோ அதே மாதிரி அந்த படத்தை ரொம்ப சூப்பராகவே வந்து எடுத்திருப்பாங்க. அந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளேவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் ரிவ்யூ வைஸும் சரி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் சரி அந்த படம் வந்து பெரிய லெவலில் Hit ஆச்சு. ஆனால் அந்த படம் மாதிரி நம்ம விஜய் சாரோட அழகிய தமிழ் மகன் படம் வந்து ஓடலை. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சாரோட கெரியரில் ஒரு Flop மூவி. அந்த படத்தில் ஒரு சில லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து Hit ஆகலை. அவங்க அந்த படத்தை எடுத்த விதம் அப்படி இருந்தாலும் ஸோ அந்த படம் தானே இந்த மாதிரியான கான்செப்டில் ஃபஸ்ட்டு வந்துச்சு. ஆனால் அந்த படம் ஏன் பெருசாக ஓடலை? நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம சின்ன வயசில் ஒரு சில படத்தெலாம் வந்து பயங்கரமாக வந்து கொண்டாடி இருப்போம். ஆனால் அந்த படத்தெலாம் நம்ம இப்போ பார்க்கும்போது இந்த படத்தையோட நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி அப்போ ஒரு சில படங்களை நம்ம வந்து கொண்டாடாமல் விட்டுருப்போம். இப்போ அந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதுக்கிடையில் என்னாச்சு? ஸோ அந்த படத்துடைய பிரிண்ட் எதுவும் மாற்றிட்டாங்களா, இல்லை அந்த படத்தோட ஸ்டோரி லைன் எதுவும் மாறி போச்சா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்மளோட மெச்சூரிட்டி லெவல் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்மளுடைய தாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி மாறி இருக்குது. முன்னாடிலாம் நமக்கு பிடிச்ச ஆக்டரோட படம் தேட்டருக்கு வந்தால் தான் நம்ம தேட்டருக்கே போய் படம் பார்ப்போம். ஒரு சில ஆக்டரோட படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கவே மாட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை, நிறையவே வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டாங்க. இந்த லாஸ்ட் 3 இயர்ஸோட நம்ம தமிழ் சினிமா ஃபிலிம் கிராஃபை நம்ம எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், நம்ம ஆடியன்ஸ் பெரிய நடிகர்களுக்கு எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸை கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியான ரெஸ்பான்ஸை நிறைய சின்ன படங்களுக்கும் சின்ன ஆக்டர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு நிறைய படம் சொல்லலாம். லவ் டுடே, டாடா, அயோத்தி, அப்புறம் குட் நைட், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க படங்கள் இருக்குது. அப்புறம் இப்போ ரீசெண்டாக நம்ம சூரிய சாரோட விடுதலை, கருடன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் Hit ஆகிட்டு இருக்கு.
ஸோ ஆடியன்ஸ் இப்போ நிறையவே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரே மாதிரியான பேட்டர்னில் ஒரு ஆக்டர் 3 படம் பண்ணுறாருன்னா அவரை வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா கலாய்ச்சி விட்டுறாங்க. ஸோ இதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் பண்ண தெரியாதுன்னு சொல்லி அவரை வேறு மாதிரியான படங்களை வந்து பார்த்திங்கன்னா பண்ண வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இருந்தாலும் இன்னும் ஒரு சில ஆடியன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இப்போ வரைக்கும் ஒரு சில படங்கள்லாம் வந்து புரியறதில்ல. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா நம்ம மாநாடு படத்தை சொல்லலாம். மாநாடு ரிலீஸ் ஆகி நான் ஒரு 15 டேஸ் கழிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் தான் வந்து அந்த படத்தை போய் பார்த்தேன். ஸோ தஞ்சாவூரில் இருக்கிற ஜிவி காம்ப்ளெக்ஸில் நான் அந்த படம் பார்க்கும்போது ஒரு 50லேருந்து 60 பேர் தான் அந்த ஷோக்கு வந்து வந்திருந்தாங்க. அதில் நம்ம அப்பா வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் எங்கள் பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருந்தார். ஸோ அவருக்கு படம் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா படம் புரியல. கரெக்டாக இன்டர்வலுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோனை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த தேட்டர்லலாம் கமெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்து கொடுத்தாரு. ஏன்னா தேட்டர் வந்து அமைதியாக தான் இருந்துச்சு. அதனால் அவர் பேசினது எல்லாருக்குமே வந்து கேட்டுச்சு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தெரியாதனமாக சாந்தி தேட்டரில் பூந்துட்டேன்டா, சிம்புவும் எஸ்ஜே சூர்யாவும் செத்து செத்து விளாண்டுட்டு இருக்காங்க, ஒரு அளவும் புரியலன்னாரு. அவர் அப்படி சொன்னப்போ அங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சாங்க. ஏன் நானுமே சிரிச்சேன் தான். ஆனால் அவர் சொன்னதை நான் வந்து இப்போ யோசிச்சு பார்க்குறேன். ஒருவேளை இது மாதிரியான ஆட்களுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமாக்காரங்களாம் இந்த A class, B class, C கிளாஸ்னு சொல்லிட்டு ஆடியன்ஸை வந்துட்டு ஒவ்வொரு வேரியண்ட்டாக வந்து பிரித்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இவர் கமர்ஷியல் ஆடியன்ஸாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம் வந்து புரியலை, பிடிக்கல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. எல்லாருக்கும் எல்லா படங்களும் பிடிக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் எல்லா படமும் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாற்றம் தொடரணும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் முன்னாடி வந்துட்டு ஒரு படத்தை கொண்டாடி இப்போ அந்த படம் பார்க்க உங்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு படம் இருந்தால் அந்த படத்தை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி அப்போவே அந்த படத்தை கொண்டாடி இருக்கலாம், ஆனால் அந்த படத்தை கொண்டாடவே இல்லைன்னு நீங்கள் எந்த படத்தை நினைக்கிறீங்களோ அந்த படத்தோட நேமையும் கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.